தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுத்து இந்த தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டையில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. பெண்கள் மட்டுமே இந்த தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. திருவிழாவில் தேரில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானி சமேதமாக ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு தருமபுரியிலிருந்து செய்தியாளர் நந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நந்தகுமார், தற்போது திரு தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. பெண்கள் மட்டுமே இந்த தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். கூடுதல் சிறப்பம்சங்கள் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அதாவது தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்னைக்கு பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுக்கக்கூடிய வினோத நிகழ்வு இன்று வந்து நடைபெற்றது. அதாவது தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கடந்த ஆறாம் தேதி வந்து கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை வழிபாடும் பல்வேறு வாகனங்களில் சாமி திருவீதி உலாவும் வந்து நடைபெற்றது. தொடர்ந்து பத்தாம் தேதி இரவு வெளிவரிய சாமிக்கு திருக்கல்யாணமும் உற்சவமும் ஆஹ் பொன்மயில் வாகனத்தில் சாமி திருவீதி உலாவும் நடந்தது. விழாவின் முக்கிய நாளான இன்று சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச தேரோட்டம் வெகு விமர்சையாக வந்து நடைபெற்றது. சிவசுப்பிரமணிய சாமி ஆஹ் சமேதம் வந்து வள்ளி தெய்வானுடன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஆயிரக்கணக்கான பெண்கள் மட்டும் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்தது, இழுத்து உலா வந்தது. பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா என்ற சரண கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து நிலை பெயர்த்து வைத்தனர். தேர் வீதி உலா வரும்போது பக்தர்கள் வந்து உப்பு, மிளகு, பொறி, முத்துக்கட்டை உள்ளிட்ட உள்ளிட்டவைகளை வீசி தங்களது நேர்த்திக்கடனை வந்து செலுத்தி வழிபட்டனர். விழாவை ஒட்டி பனிரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து அன்னதானம் கோயில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்ட காவல்துறை சார்பில் ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வினோத்.
தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தைப்பூச தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நந்தகுமார்.